தங்கம் யூடியூப் சேனலுக்காக ஆற்காடு அறிவுத்திருக்கோயிலிருந்து செய்தியாளர் அசோக்குமார். சிறப்பு பட்டிமன்றம் தலைப்பு: இன்றைய கால இளைய சமுதாயம் மேன்மை பெற பெரிதும் பொறுப்புடையவர்கள் இளைஞர்களே, சமுதாயமே, பெற்றோர்களே என்ற தலைப்பில் பட்டிமன்றம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. பட்டிமன்றத்தில் இளைஞர்களே என்ற தலைப்பில் பேராசிரியர் ஜெயந்தி பாபு அவர்களும் பேராசிரியர் அசோக்குமார் அவர்களும், சமுதாயமே என்ற தலைப்பில் துணை பேராசிரியர் ஜோதிநாதன் அவர்களும் பேராசிரியர் டி அசோக் அவர்களும், பெற்றோர்களே என்ற தலைப்பில் பேராசிரியர் பாரதி அவர்களும் பேராசிரியர் பழனி அவர்களும் மிகவும் சிறப்பாக தங்கள் கருத்துக்களை மன்றத்தில் பதிவு செய்தார்கள். இறுதியில் மன்றத்தின் தீர்ப்பை நடுவர் பேராசிரியர் சி கோபால் ஐயா அவர்கள் வழங்கினார். இன்றைய கால சமுதாய மக்கள் மேன்மையுற பெரிதும் பொறுப்புடையவர்கள் இளைஞர்களே, இளைஞர்களே, இளைஞர்களே என்று தீர்ப்பளித்து நிகழ்ச்சியை அருமையாக நிறைவு செய்தார். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற ஆற்காடு அறிவுத்திருக்கோயிலின் தலைவர் ஏ.சி. ஜானகிராமன் அவர்களும், கௌரவ தலைவர் டாக்டர் விஜயலட்சுமி அம்மா அவர்களும், சிவப்பிரகாசம் ஐயா அவர்களும், கணேசன் ஐயா அவர்களும் முன்னிருந்து விழாவினை சிறப்பித்தார்கள். விழாவின் நிறைவில் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிற்றுண்டி ஏற்பாடு செய்யப்பட்டு விழா இனிதே சிறப்பாக நிறைவு பெற்றது. நன்றி, மகிழ்ச்சி, வாழ்க வளமுடன்.